வணக்கம் சகோதரர்களே, இந்த வீடியோ எதுக்குன்னா, இதில் ரெண்டு பேர்த்துக்கும் ஒன் விசஸ் நடக்க போகுது. அந்த ரெண்டு பேரும் ஒன் விசஸை நல்ல தரமாக விளாண்டுருக்காங்க. ஒருத்தர் விட்டு இன்னொருத்தர் விட்டு கொடுக்காம எப்படி ஜெயிச்சிருக்காங்கன்றது தான் அந்த கதை. இந்த வீடியோவே நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு மந்த்லி போட்டிருக்கோம், ஓகேவா? இந்த வீடியோவை நான் பேசிக்கிட்டே எல்லாத்தையும் செய்ய முடியாது, பேசாமல் இதோடு கட் பண்ணிக்கிறேன். வீடியோ மட்டும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். வியூஸ் நிறையா கொடுங்க, அப்போ தான் வீடியோ நிமிஷமும் நிறையா கூடும், ஓகேங்களா? இந்த வீடியோவில் யார் ஜெயிக்கணுன்றதை நீங்களே முடிவு பண்ணி முதல்ல கமெண்ட் பண்ணி வச்சுருங்க யார் ஜெயிப்பான்றதை. ஏன்னா அந்தளவுக்கு ரெண்டு பேர் கேம் பிளேயிங் சும்மா இல்லைங்க, மாசாக இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த ரெண்டு பேர் கேம் பிளேயர்ஸையும். நாலு நாள் அவங்க இம்ப்ரூவ் ஆகி நாளைக்கு பெரிய பிளேயராக கூட ஆகலாம் இந்த பேரில். ஓகே, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் வீடியோவை ப்ளே பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. அப்படியே நான் சைலண்ட் ஆகிக்கிறேன். Thank you.
சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
எப்படி சகோதரர்களே, இந்த மேட்சை நீங்கள் நல்லபடியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறேன். திருப்தியோட வீட்டுக்கு போங்க. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு மந்த்லியை போடுறது தான் நம்மளோட எய்மு. அப்புறம் போட்டாச்சு, வின்னருக்கு மந்த்லி போடுறது வழக்கம். அப்புறம் ரெண்டு பேரும் ஐடியும் சும்மா குறைச்சல் இல்லை, ரெண்டு பேரும் விடாமல் அடித்தாங்க. நல்ல பிளேயர்ஸாக வீடியோவில் காட்டணும்னு ஒரு ஆசை, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி காட்டியிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. நீங்களும் அடுத்து இந்த வீடியோவில் வரலாம், எப்போ வேணால் வரலாம், ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணால் போதும். லைக் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள்.